கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் முப்பத்தி ஓராம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒன்று பேதுரு மூன்று பன்னிரெண்டை கவனிக்கலாம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாய் இருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. இந்த வசனத்திலே நாங்கள் கவனிக்கலாம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. எவ்வளவு ஆறுதல் தரும் வார்த்தையாக இது இருக்கிறது. நாங்கள் நம்முடைய பிள்ளைகள் துக்கத்தோட வேதனையோட வரும் பொழுது நாங்கள் பிள்ளைகளை அரவணைத்து ஆறுதல் சொல்வது பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுக்கிறது. இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பார்வைக்கு நானும் நீங்களும் நீதிமான்களாக அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை அன்பு செலுத்தி வாழ்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் இருப்போமாய் இருந்தால் நாங்கள் எப்படி இருப்போமாம்? ஒரு நம்பிக்கையோடு இருப்போம், ஒரு தைரியத்தோட வாழுவோம், உற்சாகத்தோடு ஓடுவோம். எப்பொழுதும் நம்முடைய அப்பா, எங்களுடைய பிதாவானவர் எங்களை கவனித்து கொண்டிருக்கிறார் என்பது எவ்வளவு உற்சாகமாயிருக்கும். தவறு செய்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பன் கண்காணிப்பது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். ஆனால் வளர்ந்து வருகின்ற பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று சிந்தனையோட பிரயாசப்படுகின்ற பிள்ளை, இதை என்னுடைய அப்பா கவனிக்க வேண்டுமே, என்னுடைய அம்மா கவனிக்க வேண்டுமே என்று எவ்வளவு ஏக்கத்தோடு இருப்பார்கள் தெரியுமா? இங்கே நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. அது இன்னும் அதிகமான நம்பிக்கையை தருகிறது அல்லவா? நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது மாத்திரமல்ல, பிள்ளை சொல்கின்றதை கேட்டு நாங்கள் பிள்ளைக்கு உதவி செய்யும் பொழுது அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்கும். அப்படித்தான் இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம்.
பிதாவானவரிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நாங்கள் நீதிமான்களாக வாழுவோம், அவருக்கு பிரியமானதை செய்வோம், அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்போம், அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு வாழுவோம். நாங்கள் நீதிமான்களாக இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகாதீர்கள். எப்பொழுதும் கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்வதிலே கவனம் செலுத்துவோம். அப்பொழுது அவருடைய பார்வை எப்பொழுதும் எங்கள் மேலே இருப்பது மாத்திரமல்ல, எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு அவருடைய செவிகள் கவனமாயிருக்கின்றன, ஆயத்தமாயிருக்கின்றன என்பதை மறந்து போகாதீர்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே, கர்த்தர் என்னை கைவிட்டு தூரம் போய்விட்டார் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை தருகின்ற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, உம்முடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய செவிகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்பதிலே கவனமாய் இருக்கின்றன என்று பார்க்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்க அப்பா. அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அவர்களை தூக்கி எடுங்க, உயர்த்துங்கப்பா. தேவைகளை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற தேவ சபையை நடத்தி வருகின்றோம். நீங்களும் அருகில் இருந்தால் ஒரு முறை வந்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.